வணக்கம், உங்கள் அன்பு நண்பன் தேனி பாலா. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அற்புதமான ஒரு இடத்துல நிற்கிறோம். ஜீவசமாதி, கணக்கன்பட்டி ஜீவசமாதியில அருமையான ஒரு இடத்துல நிற்கிறோம். மறக்க முடியாத ஒரு நிகழ்வு இன்னைக்கு. நாளைக்கு ஒரு 2 நாளைக்கு அற்புதமான ஒரு நிகழ்வு இருக்க போகுது. ஐயனுடைய 11வது குரு பூஜை விழா அருமையாக தொடங்கியிருக்கு. பால்குடம் எடுத்து மாலை எடுத்து எல்லாம் வருவாங்க. அதோட சேர்ந்து அற்புதமா ஐயனுக்கு இன்னைக்கு சந்தனாபிஷேகம் நடைபெறும். அதை வச்சுதான் நாளைக்கு குரு பூஜை அற்புதமான ஒரு நிகழ்வா இருக்க போகுது. வாங்க, எல்லாரையும் தொகுத்து வழங்குறோம். வாங்க, உள்ள போய் பார்க்கலாம். சத்குருவே சரணம். வணக்கம், உங்கள் அன்பு நண்பன் தேனி பாலா. இன்னைக்கு அற்புதமான இடத்துல ஜீவசமாதியில், கணக்கன்பட்டி ஜீவசமாதியில் இருக்கும். காலையில் 5 மணி, 4 மணிக்கெல்லாம் வந்துட்டோம். உள்ள வந்து எல்லா விதமான அலங்காரத்தையும் பார்த்தோம். குரு பூஜைக்கு முதல் நாள் 8ஆம் தேதி அன்னைக்கு சனிக்கிழமை காலை அதிகாலை பூஜையை பார்க்க வந்திருக்கோம். வாங்க, அற்புதமாக நாதஸ்வர இசையோட கூடிய இந்த அற்புதமான பூஜையை கண்டுகளிப்போம். வாருங்க, உங்களுக்கு எல்லாரும் ஒரு பயனுள்ளதாக இருக்கும். வணக்கம். பின்னாடி வாங்க.
பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ ஸ்ரீ பரபிரம்ம சமர்த்த சத்குரு ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு பகவான் ஞானவள்ளல் திருவடிகளே வாழ்க வாழ்க வாழ்கவே. ஞான வள்ளலே, உண்மை பரம்பொருளே, தேவாதி தேவனே, ராஜாதி ராஜனே, ஆதியும் நீயே, அந்தமும் நீயே, சர்வமும் நீயே, சகலமும் நீயே, கதியும் நீயே, விதியும் நீயே, திவ்ய சொரூபனே, சாந்த சொரூபனே, ஜோதி சொரூபனே. ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு பகவான் ஞானவள்ளல் பழனிசாமி சுவாமிகள் திருவடிகளே போற்றி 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 போற்றி.
திருவடிகளே சரணம் சரணம்.
சர்க்குருவே சரணம். மிக அற்புதமாக பூஜை நடைபெற்றது. ரொம்ப மக்கள் காலையில் பார்த்தீங்கன்னா அதிகாலையில் இவ்வளவு கூட்டங்கள், அதாவது குரு பூஜைக்காக வந்த மக்கள் அதிகமாக வந்திருந்தாங்க. ஃபாரின்லிருந்து வெளியே அங்கிருந்து வந்து ஐயன் சிவனுடைய அந்த திருச்சிற்றம்பலம் அவருடைய அந்த அற்புதமான வாசகங்களை திருவாசகங்களை படிக்க வந்திருந்தாங்க. மக்கள் கூட்டம் அலைமோதிய காட்சி தான் இந்த காட்சி. ரொம்ப அற்புதமாக இருந்தது காலை பூஜை. நாங்களும் மனசார அனுபவித்தோம். அற்புதம் அற்புதம் அலங்காரம் ரொம்ப நல்லா இருந்தது. மக்கள் தான் சார சாரையாக மக்கள் வந்திருந்த அந்த காட்சியை உங்களுக்கு காட்சிப்படுத்துவதில் Bala's Aanmeegam பெருமை கொள்கிறது. ஐயன் சத்குருவின் அற்புதங்களை உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோவில் காட்டுவதில் நான் மிக மிக சந்தோஷப்படுறேன். ஐயனுடைய படையல் எல்லோருக்கும் வழங்கப்பட்டது. அதிகாலை நேரத்தில் அந்த பூஜை முடிஞ்சோன்னா படையல், ஐயனுடைய படையல் வழங்கப்பட்டது. அதிகாலை உணவுக்காக வடையுடன் கூடிய உளுந்த வடை பாருங்க, எவ்வளவு அருமையான உணவு அன்னைக்கு காலையில். மிக அற்புதமாக பொங்கல், வடை, தோசை, என்ன சொல்றது, அவ்வளவு அளவு கேசரியிலிருந்து மிக அற்புதமான உணவு வழங்கப்பட்டது. எல்லாம் தயாராக இருக்குது. அந்த டைம் வணங்குறதுக்கு வந்து பாருங்க, எவ்வளவு பெரிய ஒரு ஏற்பாடு பாருங்க. உணவுக்காக மிக அற்புதமான ஏற்பாடு. குறைந்தது 5000 பேர் அமர்ந்து சாப்பிடக்கூடிய ஒரு இடம். இவ்வளவு மக்களையும் எந்தவித சலசலப்பும் இல்லாம அற்புதமாக உட்கார வைத்து நிர்வகித்து கொண்டிருந்த என் அருமைமிகு பழனிசாமி ஐயா அவர்களுடைய அறக்கட்டளை திரு மோகனையா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியையும் அவருடைய குழுவினர்களுக்கும் மனமாற நான் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். Bala's ஆன்மீகத்தின் சார்பாக இந்த மக்கள் எல்லாம் காத்து கொண்டிருந்த அந்த காட்சி தான். மிக அற்புதமாக உணவு சாப்பிடணும். ரொம்ப டேஸ்டிங்க. உண்மையிலே நான் அந்த உணவை போய் பார்த்துட்டு இத்தனை பேருக்கு இவ்வளோ அற்புதமான உணவு வழங்க முடியுமா அப்படின்னு அசந்துட்டு இருந்தேன். மக்கள் எல்லாம் வாலண்டியர்ஸ் ரெடியாக இருக்காங்க. இலை போட்டு அருமையாக வாழை இலை போட்டு தலைவாழை இலை மாதிரி இலை போட்டு பரிமாறப்பட்டது. தொடர்ந்து காலையில் நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த கொடியேற்றம் நடந்தது. அதை தொடர்ந்து ஐயனை அழைத்து வருவதற்காக கோம்பைப்பட்டிக்கு ஜக்கம்மாள் கோயிலுக்கு நம்மளுடைய வண்டி ரதம் கிளம்பியது. அந்த அற்புதமான ஒரு காட்சியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த ரதத்தை அற்புதமாக அங்கிருந்து வழி அனுப்பிவிட்டு ஐயனே வாருங்கள், திரும்பி அந்த ரதத்தில் அந்த தேரில் அங்கிருந்து வாருங்கள் என்று வழி அனுப்பிவிட்டு அங்கிருந்து பார்த்து கொண்டிருந்தோம். இந்த தேர் கோம்பைப்பட்டி என்ற ஜக்கம்மாள் கோயிலுக்கு செல்லும். அங்கிருந்து தீர்த்தத்துடன் கூடிய பால்காவ் எல்லாம் எடுத்துக்கொண்டு அங்கிருந்து மாலை திரும்பும். அந்த மாலை வரவுக்காக காத்து கொண்டிருப்போம். அதற்கிடையில் பார்த்தீர்கள் என்றால் பால் காவடி எடுத்து வந்த மக்கள், பக்தர்கள் அனைவரும் நாமும் அழகாக அந்த விரியன் மரத்தில், விரியன் மரம் எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான விருட்சம், ஒரு பொக்கிஷம் என்றே சொல்லலாம். அப்படி ஒரு இடம். ஐயன் எனக்கு காட்டிய அந்த அற்புத காட்சிகள் இந்த விரிய மரத்தில் இன்றும் ஐயன் காட்சி தந்து கொண்டிருக்கிறார். நீங்களும் பார்த்து அந்த விரிய மரத்தின் பெருமையை, அதனுடைய அருமையை, அங்கு ஏற்படும் நன்மைகளை தெரிந்து கொள்ள வேண்டும். விரிய மரத்தை சுற்றும் போது நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கும். ஐயன் அங்கிருந்து கொண்டு காட்சியளிக்கிறார் என்பதை நான் திரும்ப திரும்ப உங்களுக்கு சொல்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஐயனுடைய அற்புதம் மிக அற்புதம். ஐயன் வாழ்ந்த வீடு, ஐயன் படுத்திருந்த அந்த கட்டில், நானும் என் மகனும் பெரிய மகனும் போய் அற்புதமாக அங்கிருந்து பார்த்து ஐயனிடம் வேண்டிக் கொண்டோம். சகல மக்களுக்காகவும் வேண்டினோம், உலக மக்களுக்காக வேண்டினோம், எங்களிடம் சொல்லி அத்தனை மக்களுக்காகவும் வேண்டினோம். மிக அற்புதமாக அங்கிருந்து வந்து அங்கு வழங்கப்பட்ட நீர்மோரும் லெமன் அதனுடைய என்னுடைய எலுமிச்சையினுடைய ஜூஸும் மிக அற்புதம். இங்கே பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் இல்லைங்களா, ஐயனுடைய மிக அற்புதமான அந்த நிகழ்வாக, மிக அற்புதமான நிகழ்வு நான் சொல்கிறேன். மிக ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு ஜீவ சமாதியை களை கட்டிய அந்த காட்சி தான். எல்லோர் முகத்திலும் எல்லோர் மனசிலும் சந்தோஷம் குடிகொண்டிருந்தது. என் ஐயன் பாதங்களுக்கு வந்துவிட்டேன், ஐயனுடைய ஜீவ சமாதிக்கு வந்துவிட்டேன். இந்த வயசுல ஆடுற வயசா நினைச்சு பாருங்க, எப்படி இந்த சக்தி வந்தது. இதைத்தான் நான் சொல்கிறேன், சத்குருவினுடைய சக்தி மிகப்பெரியது, சத்குருவினுடைய அருள் மிகப்பெரியது. நீங்கள் எல்லோரும் வந்து அந்த ஜீவ சமாதி மண்ணை மிதித்து ஐயனுடைய அருளும் கருணையும் பெற்று செல்ல வேண்டும் என்பதுதான் இந்த தேனி பாலாவுடைய விருப்பமாக இருக்கிறது. ஐயன் மீண்டும் மாலையில் வருவார் என்று ஆவலோடு அவரை வழி அனுப்பிவிட்டு காத்து கொண்டிருக்கிறோம். அடுத்த பதிவில் ஐயன் அங்கிருந்து வரும் காட்சியை நிச்சயமாக காட்சிப்படுத்துவேன். நன்றி.
குருவே உன் துணையன்றி வேறு துணை எனக்கேது, வேறு துணை எனக்கேது.